அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்துச்சு. கடந்த அஞ்சு ஆண்டுகளாக தான் அதிலிருந்து நாம் Tamilnadu மீண்டு தலை நிமிர ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நேரடியாகவே பாஜக ஆட்சியை சொல்லிட்டு வராங்க. பதினோரு ஆண்டுகளா ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத உங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கடந்த மூன்று தேர்தல்களையும் படுதோல்வி பரிசா தந்ததும் உங்களுக்கு அது புரியலையா? தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சைப்பட்டதை நீங்க மாத்திக்காதப்ப தமிழர்கள் மட்டும் தங்களுடைய முடிவை மட்டும் எப்படி மாத்திக்குவாங்க? மக்கள் எப்போதும் நம்ம அரசு பக்கம் தான் இருக்காங்க. திரும்பவும் நாங்க தான் வருவோம், நல்லாட்சியை தொடருவோம். எதிலும் நம்பர் ஒன், எல்லா துறையிலும் ஏற்றம்னு இதுவரை காணாத வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு செல்வோம். திராவிட மாடல் டூ டூ பாயிண்ட் ஓவில் இன்னும் பெரிய சாதனைகளை படைப்போம்.